ஓவியத்தின் மர்மம். புகழ்பெற்ற ஓவியர் திரு வர்மாவின் கலைக்கூடம் பரபரப்பாக இருந்தது. அவரது புதிய தலைசிறந்த படைப்பான விடியலின் நிறங்கள் ஓவியத்தின் வெளியீட்டு விழாவுக்கு அனைவரும் ஆவலுடன் காத்திருந்தனர். ஆனால் திரு வர்மா அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தார். சுவரில் மாட்டப்பட்டிருந்தது அசல் ஓவியம் அல்ல, ஒரு போலி. மீண்டும் ஒருமுறை துப்பறியும் நிபுணர் மதிவாணன் அழைக்கப்பட்டார். அவர் கலைக்கூடத்திற்குள் நுழைந்தபோது அவரது கூர்மையான கண்கள் உடனடியாக போலியான ஓவியத்தை ஆராய்ந்தன. ஓவியம் மிகவும் தத்ரூபமாக இருக்கிறது என்று அவர் திரு வர்மாவிடம் கூறினார். ஆனால் அசல் எங்கே போனது என்பதுதான் கேள்வி. மதிவாணன் திரு வர்மாவின் இளம் சீடனான ஆகாஷிடம் பேசினார். ஆகாஷ் பதட்டத்துடன் காணப்பட்டான். நான் நேற்று இரவு ஓவியத்தை பூட்டிவிட்டு சென்றேன் ஐயா, எனக்கு வேறு எதுவும் தெரியாது என்றான். அடுத்து கலைக்கூடத்தின் உரிமையாளரான செல்வி மாயாவிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த ஓவியம் எங்கள் கலைக்கூடத்தின் பெருமை. இது காணாமல் போனது பெரிய அவமானம் என்று அவர் கவலையுடன் கூறினார். மதிவாணன் மீண்டும் கலைக்கூடத்தை ஆய்வு செய்தார். ஓவியம் வைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு அருகில் தரையில் ஒரு சிறிய வித்தியாசமான தூரிகையின் முடி கிடந்தது. அது திரு வர்மா பயன்படுத்தும் வகையல்ல. மதிவாணன் ஆகாஷின் அறைக்குச் சென்றார். அங்கே திரு வர்மாவின் பாணியைப் போலவே வரையப்பட்ட பல பயிற்சி ஓவியங்களைக் கண்டார். மேலும் ஒரு மூலையில் ஒரு புதிய வகை தூரிகை பெட்டி இருந்தது. அதில் ஒரு தூரிகை மட்டும் காணவில்லை. மதிவாணன் அனைவரையும் கலைக்கூடத்திற்கு வரவழைத்தார். குற்றவாளி வெளியாட்கள் யாரும் இல்லை என்று அவர் உறுதியான குரலில் கூறினார். ஆகாஷ், இந்த விசேஷ தூரிகை உன்னிடம் எப்படி வந்தது? ஆகாஷ் உண்மையை ஒப்புக்கொண்டான். நான் என் குருவைப் போலவே சிறந்தவன் என்பதை நிரூபிக்க விரும்பினேன். அசலை மறைத்து வைத்து போலியை அனைவரும் கண்டறிந்த பிறகு நானே அசலை கண்டுபிடித்து தந்து என் திறமையை உலகுக்கு காட்ட நினைத்தேன். ஆகாஷ் கலைக்கூடத்தின் ஒரு ரகசிய அறையில் மறைத்து வைத்திருந்த அசல் விடியலின் நிறங்கள் ஓவியத்தை காட்டினான். அதன் அழகு அனைவரையும் மெய்மறக்கச் செய்தது. திரு வர்மா தன் சீடனை மன்னிக்க முடிவு செய்தார். திறமைக்கு நேர்மையும் வேண்டும் ஆகாஷ். நான் உனக்கு அதை கற்றுக் கொடுக்கிறேன் என்றார். மதிவாணன் புன்னகையுடன் விடைபெற்றார். கலையின் மர்மம் தீர்க்கப்பட்டது.